ஜெயலலிதா பொறுப்பேற்ற பிறகுமே தமிழ்நாடு முழுவதும் 1988 செப்டம்பர் 15 தொடங்கி 89 சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எங்கும் சாயங்காலம் 4:30 மணி 4 மணிக்கு சுற்றுப்பயணத்தை தொடங்கினா இரவு முழுவதும் விடிய விடிய மறுநாள் அதிகாலை தான் 6-7 மணிக்கு வருவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு கட்சியை அவங்க வளர்த்தாங்க. செல்வி ஜெயலலிதாவிடம் அந்த கட்சி வருகிற பொழுது ஏறத்தாழ 3 முறை ஆட்சி கட்சியாக இருந்த அதிமுக, மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் கொடுத்து விட்ட கட்சி. இவருமே திரைப்படத்தின் மூலம் செல்வாக்கு மிக்கவராக செல்வி ஜெயலலிதாவும் விளங்கினார். திரு எடப்பாடிக்கு என்ன இருக்குது? அதிர்ஷ்டவசமாக மரியாதைக்குரிய திருமதி வி.கே. சசிகலா அவருடைய கருணை பார்வை கிடைத்ததால் அவருக்கு இந்த பொறுப்பு கிடைச்சது. இவர் இந்த கட்சியை வளர்ப்பதற்கான என்ன தியாகத்தை செய்தார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. மூத்தவர்கள், முன்னோடிகள், கட்சியினுடைய கடைசி தொண்டன் வரைக்கும் இருக்குது. இவருடைய பிடிவாத போக்கால் கட்சி பின்னடைவை சந்திக்குது. அப்போ மீண்டும் 2026 நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் கட்சி ஒன்றுபட வேண்டும். பிரிந்து கிடக்கிற சக்திகளை அவங்க சொல்கிறாங்க, நீங்களே பொதுச் செயலாளராக இருங்க, நீங்களே முதலமைச்சர் வேட்பாளராகவும் இருங்கள், அதுக்கு அறிவிப்பதற்கான வேடல் பண்ணுவோம். விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள், அதிருப்தியில் இருப்பவர்கள் எல்லோரும் வாருங்கள், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி வழியில் இந்த கட்சியை நாம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுங்க. இந்த அறிக்கையை எடுத்துகிட்டு போய் நாங்கள் திரு OPS அவர்கள் திருமதி சசிகலாவை சந்தித்து சமாதானப்படுத்தி அழைத்து வருகிறோம். ஏங்க முடியவே முடியாதுங்க அப்படின்னு தீவிரமாக இருக்கிறார்.